ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை நாங்கள் அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் தாம் நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய கிருபை நம்மளோடு இருக்கிறபடியால தேவனுக்கு நாம் நன்றிகளை செலுத்துவோம். தேவனுடைய ஆவியானவர் நிச்சயமாய் நம்மை எல்லா விதத்திலும் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இரண்டு நாட்களாக தேவனுடைய வார்த்தையை கவனித்து வருகிறோம். அதற்கு முன்பதாய் ஒரு நிமிடம் நம் கண்களை மூடி ஜெபிப்போமாக. Thank you Jesus. நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் இம்மட்டுமாய் எங்களை நடத்துகிறதற்கு நன்றி. ஜீவனுள்ள தெய்வம் பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் எங்களோடு பேசு. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதா, ஆமென். Praise God. இரண்டு நாட்களாக நாம் பாவமும் தண்டனையும் என்கிற தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் கவனித்து வருகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் முக்கியமாக வேத புஸ்தகத்திலிருந்து எது பாவம் என்று தெரியாவிட்டால் மனம் திரும்புதல் என்னவென்று நமக்கு தெரியாது என்பதை குறித்து நான் உங்களிடத்தில் பேசி வருகிறேன். பாவம் செய்தால் நிச்சயமாய் ஒவ்வொரு மனிதனுக்கும் தண்டனை அது உண்டு என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமாய் தண்டிக்கப்பட்டதை குறித்து நாம் வேதத்தில் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டு காலத்தில் தண்டனை அது எப்படி நம்முடைய வாழ்க்கையில் தண்டனை வருகிறது என்பதையும் நாம் வேதத்தில் இருந்து பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நேற்றைய தினத்தில் உங்களுக்கு ஒன்றை சொன்னேன். நல்ல கனத்துக்குரிய ஒரு தெய்வ மனுஷன், இல்லை யாரோ ஒரு மனிதன், ஞானஸ்நானம் எடுத்தவங்க, நல்ல பேர் புகழில் இருக்கிற ஒரு மனிதன், அவன் மனுஷனுக்கு முன்னே நல்ல வேஷம் போட்டு நல்ல நல்ல ஒரு தேவ மனுஷனை போல காணப்படலாம். அவனுடைய பேச்சு, செயல்கள், செயல்பாடுகள், நடத்தைகள் மனிதனுக்கு முன்னே நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்கிறவனாய் காணப்படலாம். ஆனால் அவனுடைய உள் வாழ்க்கை சரியில்லை என்று சொன்னால் அது பாவம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த உள் வாழ்க்கை சரியில்லாத போது ஒரு நாள் அந்த அந்தரங்கத்தில் மறைக்கப்பட்டிருந்த பாவம் வெளிய வெளியரங் வெளியரங்கமாக்கப்படும் என்பதை குறித்து நாம் நேற்றைய தினத்தில் பார்த்தோம். சில பேருடைய வாழ்க்கையில மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொன்னா, நான் ஒரு நாள் திரும்புவேன், நான் ஒரு நாள் எல்லாம் விட்டு நான் ஆண்டவருடைய சமூகத்தில் வருவேன்னு சொல்லுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ தன்னுடைய பாவத்தை விட்டு வர முடியாத மனிதர்கள் இனி ஒரு நாள் நிச்சயமாய் கண்டிப்பாக அவங்க வர முடியாது. ஆகையினால் நாம் பார்த்து வருகிறோம். நம்முடைய நினைப்பு என்னன்னா, யார் பரிசுத்தவான், இல்லை, நம்ம நினைக்கிற நினைப்பு என்னவென்று கேட்டால், சில பாவங்களை நம்ம விட்டுட்டோம், நாம் செய்து கொண்டிருக்கிற சில தவறுகளை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்ம நினைக்கிறது நம்ம ஏதோ பெரிய பரிசுத்தவான் ஆயிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது எல்லா மனுஷனுக்கும் இருக்கிற ஒரு ஒரு செயல்பாடு தான். இப்போ திடீர்னு ஒரு பொய் பேசுறதை நிறுத்திட்டான், அவன் நினைக்கிறது என்னன்னா நான் பெரிய பரிசுத்தவான் அப்படின்னு நினைப்பாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா பொய் பேசுறதை நிப்பாட்டுவாங்க, ஆனா மற்ற கிரிகைகள் ஏதோ ஒரு விதத்தில் அதில் செயல்பட்டு கொண்டிருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய நினைப்பு என்னன்னா, ஒரு சில பாவங்களை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஓரளவுக்கு நம்ம சரியாயிட்டோம். சில பேருக்கு சில ஆட்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில ஆட்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பாஸ்டர் நான் நூறில் ஒரு அறுபது பர்சன்டேஜ் ஓகே பாஸ்டர், இனி ஒரு நாற்பது பர்சன்டேஜ். சில பேர் சொல்லுவாங்க எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நான் ஓகே, இனி ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் நான் மாறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலவங்க சொல்லுவாங்க, நீ ஒரு எல்லாம் கரெக்டு தான் பாஸ்டர், வாழ்க்கையில் எல்லாம் நான் கரெக்டாக தான் இருக்கிறேன், ஆனால் இனி ஜெபம் பண்ணினா மட்டும் போதும் நான் மொத்தமாக மாறிடுவேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இது இது மாற்றம் அல்ல, இப்படி பேசுறது மாற்றம் அல்ல, இது இப்படி நடக்கிறது மாற்றம் அல்ல. நான் ஜெபித்தா இனி மாறுவேன்னு சொல்றதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இல்லை. இனி எனக்கு கொஞ்சம் மாற்றம் இருக்கிறது, இனி மாற வேண்டிய நிலைமை இருக்கிறது, இனி இன்னும் கொஞ்சம் மாறணும் இப்படி நினைக்கிறதெல்லாம் மாற்றமே இல்லை. மனம் திரும்புதல் அப்படின்னு சொல்லும்போது கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் நாம் ஏற்றுக்கொள்ளுகிற அந்த நேரத்திலே நாம் உண்மையாக மனம் மனம் மாறிவிடுகிறோம். அது விசுவாசத்தில் நடக்கிறது. அதை நான் போக போக உங்களுக்கு நான் வேத புஸ்தகத்திலிருந்து பேச போக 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 கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது விசுவாசத்தில் நடக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில பாவங்களை விட்டா அது மனம் திரும்புதல் என்று நாம் நினைக்கிறோம். அப்படி அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் சிலவங்களுக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டா, வெள்ளையும் வெள்ளையும் ட்ரெஸ்ஸை போட்டேன்னா நான் மனம் மாறியாச்சு, மீசை எடுத்துட்டேன்னா நான் மனம் மாறியாச்சு, இப்படி இந்த மாதிரி ஒரு சில ஆட்கள் இதை நினைப்பாங்க. இதனால ஒரு மனம் திரும்புதல் வருது. இது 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 வல்ல மனம் திரும்புதல். வெள்ளை சட்டை போடுறதுலையோ, இல்லை வெள்ளை பேண்ட்டு போட்டு நடக்கிறதுலையோ, இல்லை ட்ரெஸ் மாத்திர வேற இதுலையோ, இல்லை மீசை எடுக்கிறதுலையோ, இவைகளில் அல்ல மனம் திரும்புதல், இவைகளில் அல்ல. இதை நீங்கள் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆவிக்குரிய சபையினுடைய பெரிய பிரச்சனையே இவைகள் தான். நீ நீ மீசை எடுத்துரு, நீ வெள்ளை சட்டை போட்டுரு, அப்போ வெள்ளை சட்டை போட்டுரு மீசை எடுத்துருன்னு சொன்ன உடனே இவங்க ஆட்டோமேட்டிக்கலாக இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓ நான் மீசை எடுத்து வெள்ளை சட்டை போட்டேன்னா பரலோகத்துக்கு போயிடுவேன் இப்படி நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி ஒருபோதும் பரலோகத்துக்கு போடுறதுக்கு நீ வெள்ளை சட்டை உலகத்தில் போடணுன்னோ இல்லை மீசை எடுத்து நடக்கணுன்னோ இப்படி வேதத்தில் நம்ம இதை இது இது மனம் திரும்புதல் அப்படின்னு சொல்ல முடியாது. இது மனம் திரும்புதல் அப்படின்னு சொல்ல முடியும். மனம் திரும்புதல் என்றால் உண்மையா ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது மொத்தத்துல விட்டு திரும்புகிறதா மனம் திரும்புதல். எல்லாத்தையும் விட்டணும், எல்லாம் எல்லாத்தையும் விட்டு கிறிஸ்துவ மட்டும் பார்க்கறது தான் மனம் திரும்புதல். கிறிஸ்துவ மட்டும் பார்க்கறது, மனுஷனை கூட பார்க்கக்கூடாது. மனுஷனை கூட நம்ம பார்த்துட்டோம்னா அது பாவம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. பிரியமான தேவ பிள்ளைகளே, பாவம் நம்முடைய சரீரத்தில் பாவம் இருக்கிறது. நம்முடைய சரீரத்தில் பாவம் இருக்கிறது. சங்கீதக்காரனாய் இருக்கிற தாவீது ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் எழுதும் பொழுது தாவீது இப்படி தேவனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று நான்காவது வசனம், தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும் நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன் அப்படின்னு தாவீது சொல்லிட்டு அஞ்சாவது வசனத்தை கவனிச்சு பாருங்க. இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தார். அப்போ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, எல்லா மனிதர்களும் பிறக்கும் பொழுதே பரிசுத்தவானாய் அல்ல பிறக்கிறது. எல்லா மனிதர்களும் பிறக்கும் போதே பாவிகளாக தான் இந்த உலகத்துல பிறக்கிறாங்க. எல்லா மனுஷனும் பாவிகளாக தான் பிறக்கிறாங்க. தாய் நம்மளை பிரசவம் செய்யும் போதே பாவத்தில் தான் நம்மை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், வேதம் சொல்லுகிறது, பாவ நான் பரிசுத்தவானாய் அல்ல இந்த பூமியில் வருகிறது, பாவியாக தான் பூமியில் வருகிறேன். அப்போ பாவம் என்கிறது நம்முடைய சரீரத்தில் சிறு வயதிலிருந்தே நம்முடைய மாம்சத்தில் கை எப்படி ஒட்டி இருக்கிறதோ, கால் எப்படி ஒட்டி இருக்கிறதோ, அதே போல பாவமும் நம்முடைய சேர்ந்து நம்மோடு சேர்ந்து பாவமும் வருகிறது. பாவம் வரி நான் வளர வளர நாம் வளர வளர பாவம் வளருகிறது அப்படின்னு சொல்ல முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை நம்மளை விட அதிகமாக பாவம் வளரும், நமக்குள்ளிருந்து பாவம் வளரும். சிறு பிள்ளைகள்லாம் நம்ம யோசிக்காத பாவங்கள் செய்கிறாங்க. அது வளர்ந்ததுனால தான் செய்கிறாங்களா? இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாவம் நம்மளோடு வளருகிறதுங்கிறத எப்படி கண்டுக்கலான்னா, ஒரு சின்ன குழந்தை, அதுக்கு யாரும் பாவம் இதுதான் பாவம்னு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சின்ன குழந்தைகிட்ட போய் ஒரு ஒரு பொருளை நீங்கள் கொடுக்குறீங்க, இன்னொரு பிள்ளைக்கு அது கொடுக்காது. இருக்கிறவன் கொடுக்கணும்னு பைபிள் சொல்லுது, அப்போ அது கொடுக்காது. இப்போ பொறாமை, அந்த சின்ன பிள்ளைக்கு பொறாமை இருக்கும். தான் நேசிக்கிற தாயை இன்னொரு மனிதன் வந்து இது என் தாய், இது என் அம்மா அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு பொறாமை வருது. இந்த பொறாமை யார் சொல்லி கொடுத்தா? யாரும் சொல்லி கொடுக்கலையே. சிறு வயதுல இருந்தே அந்த அந்த பாவம் அதுக்குள்ள இருக்கிறதுனால தான் அந்த பொறாமையோடு அந்த பிள்ளை இருக்குது. இது பொறாமை, நீ இப்படி செய்யக்கூடாது, இல்லை இப்படி செய்யணும், யாரும் சொல்லி கொடுக்கல, இந்த பிள்ளை ஆட்டோமேட்டிக்கல. இதே போல பாவம் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து அது செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப பாவத்தினால் வருகிற விளைவுகள் அநேகம்தான் இந்த பூமி இருக்கிறது. அநேகம் பாவத்தினால் அநேக விளைவுகள் தான் இருக்கிறதே ஒழிய பாவத்தினால எந்த நன்மையும் இந்த உலகத்துல நம்ம பார்க்கல. விளைவுகள் அநேகம் இருக்கிறது. பாவத்தினால விளைவுகள் அநேகம் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பாவத்திலிருந்து மீட்பதற்காக தான் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்தார். நீங்க பாருங்க, உலகத்துல பாவம் பெருகி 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 ரொம்ப கொடூரமாய் போய் நிற்கிறது. ரொம்ப கொடூரமா போய் நிற்கிறது பாருங்க. இவைகள் எல்லாம் பாவத்தினுடைய பெருக்கம்தான் இந்த பூமியில் நடக்கிற அநேக நியாய தீர்ப்புகளுடைய, அநேக தண்டனைகளுடைய, இல்ல பூமி அழிவாயிருக்கட்டும், கடல்ல கடல் கொந்தளிக்கிற சூழ்நிலையா இருக்கட்டும், நம்ம அவைகள் இயற்கையின் சீற்றம் அப்படின்னு சொல்லுவோம். இயற்கையின் சீற்றம் அப்படின்னு சொல்றோம். சில நேரத்துல அது ஏதோ ஏதோ ஒண்ணு நம்ம சொல்லி சொல்றோம். ஆனா பாவம் எங்க பெருகிச்சோ அங்க வேத புஸ்தகத்தின்படி அங்க தண்டனை, நியாய தீர்ப்பு வந்திருக்கிறது. சோதோம் கொமோரா பட்டணத்தை லோத்து சோதோம் கொமோரா பட்டணத்தில் வாழ்கிறார். சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய பாவம் தேவ சன்னிதானத்தில் எட்டின பொழுது தேவன் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிப்பதற்கு திட்டமிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சோதோம் கொமோரா பட்டணத்தை தேவன் அழிப்பதற்கு திட்டமிட்டார்.
இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து அது ரொம்ப இதாயின போன்று தேவன் அவர்களை பூமி விழுங்கி பூமி அவர்களை விழுங்கி போட்டது. இப்படி நிறைய விஷயங்கள் வேதத்துல நம்ம பார்க்க முடியும். பாவத்தினால வந்த விளைவுகள். நேபுகாத்நேச்சர் வந்து பெரிய தொங்கு தோட்டத்தை கட்டிட்டு நான் கட்டின மகா பாபிலோன் அப்படின்னா உடனே அவனுக்கு ஆஹ் வேதத்துல பார்க்கிறோம், அவன் ஏழு வருஷம் ஆஹ் மிருகத்தை போலானா அப்படின்னு பைபிள் இருக்கு. என்னை கேட்கிற பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பாவம் வந்து ரொம்ப கொடூரம். அந்த பாவத்தினுடைய கொடூரம் பூமியில் பயங்கரமா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா மனிதர்கள் யாருமே திருந்த மாட்டேங்கிறான். ஐயோ, இப்படி ஒரு கொடூரம் பூமியில் வந்துச்சு, நம்முடைய வாழ்க்கைய தேவனுக்கு முன்பதாக பயபக்தியோடும் உண்மையோடும் தேவன் என்னை பார்க்கிறார், அந்த பயபக்தியோடு வாழணுங்கிற எண்ணம் மனுஷர்களுக்கு இல்லை. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எத்தனை அழிவு வந்தாலும், எத்தனை கொடூரங்கள் வந்தாலும், எத்தனை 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 அழிவுகள் தங்கள் கண்களுக்கு முன்ன வந்தாலும் மனிதர்கள் மீண்டும் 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 நான் செய்ததை விட அதிகமாய் தான் இன்றைக்கு உலகத்திலே பாவங்களும் பாவம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாவம் பாவம்னு சொல்லும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு. பொறாமை பொறாமை, கொள்ளை, கொலை செய்கிறது, விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரக ஆராதனை, அடுத்தவனை பகைக்கிறது, ஏமாத்துறது, ஆஹ் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆஹ் இப்படி நிறைய நிறைய விஷயத்தை நம்ம பாவத்துக்கு சொல்லிட்டு போகலாம். என்ஜாய், சந்தோஷமான வாழ்க்கைக்கு வேண்டி எதை வேணாலும் செய்கிறது. இன்னைக்கு மனுஷங்களுக்கு ரொம்ப தேவையான ஒன்று என்ஜாய். ரொம்ப என்ஜாய் பண்ணணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதுதான் மனுஷர்கள் விரும்புகிறாங்க. மனுஷர்கள் ரசனைக்குள்ள ஒரு விஷயத்தை ரசிக்கிறதுக்குள்ள போயிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, சர்ச்சில் வந்தா கூட அவங்க வந்து கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசுல அந்த இடத்துல அவங்க எதை பார்க்குறாங்கன்னா, யார் ஆராதனை நடத்துகிறா, யார் பாட்டு பாடுறா, ஏன் இந்த பாட்டு பாடிச்சு, ஏன் இந்த பாட்டுல ஒரு கேட்கறதுக்கு ஒரு சுகம் இல்லை, இந்த ஆராதனை ரசிக்கிறதுக்கு ஒரு ரசனை இல்லை இப்படின்றா. கவனிச்சிருக்கீங்கல்ல? அதுக்கப்புறம் பிரசங்கம் ஆஹ் பிரசங்கம் இன்னைக்கு கேட்கறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, கேட்கறதுக்கு இப்படி ஜனங்கள் இன்னைக்கு பாருங்க ரசனை ரசிச்சு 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 அந்த ரசனைக்காக மனிதர்கள் என்ன வேணாலும் செய்வாங்க, எதை வேணாலும் பண்ணுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். எந்த எப்படிப்பட்ட நிலைமைக்கும் போயிடும், தன்னுடைய இருதயம் மன மகிழ்ச்சியா இருக்கும், எந்த விதத்திலையும் மன மகிழ்ச்சியா இருக்கும். அதற்கு அவன் எந்த காரியத்தை செய்கிறதற்கு இன்னைக்கு மனுஷன் ஆயத்தம் உள்ளவனா இருக்கான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட பாவங்கள் உலகத்தில் பெருக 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 தண்டனையும் அதிகமாய் கொண்டிருக்கிறது. கொள்ளை நோய்கள், உலகத்தில் வருகிற கொள்ளை நோய்கள், இவைகள் எல்லாமே நாம் வேத வசனத்தின்படி வேத வெளிச்சத்தின்படி சொல்றோம். உலக மக்கள் என்ன நினைப்பாங்களோ, இல்லை உலக மக்கள் இயற்கையின் சீற்றம்னு சொல்லலாம், அது கொள்ளை நோய் வந்து சாதாரணமாக வருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வேத வெளிச்சத்தின்படி ஒரு வேதத்தை படித்த ஒரு தெய்வ மனுஷன் உண்மையா சொல்லும், இவைகள் எல்லாம் பாவத்தின் விளைவாய் இந்த பூமியில் வருகிறது தான் என்றுதான் வேதத்தை வாசிக்கிற ஒரு மனுஷனுக்கு சொல்ல முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா வேதம் அது சொல்லுது, பாவத்தினுடைய விளைவுகள் இப்படிதான் வரும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் பாவம் என்னதென்று அறிந்து கொண்டு, அந்த பாவத்தினுடைய விளைவு என்னதென்று அறிந்து கொண்டு, அந்த பாவத்திலிருந்து எப்படியாயினும் தப்பித்து கொள்ள வேண்டும் என்றுதான் இதை பார்க்கிற தெய்வ பிள்ளைகள், இதை கவனிக்கிற தெய்வ பிள்ளைகள் எப்படியாவது இதை தப்பித்து கொள்ளணும்னு நினைச்சு அதுல இருந்து வெளியில வந்துருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். இன்னைக்கு பாருங்க, கர்மம் கர்மம் அப்படின்னு சொல்லும்போது தாய் தகப்பன் இல்லை தகப்பன் தகப்பனுடைய அவர்கள் செய்த பாவம் நம்முடைய வாழ்க்கையில் கர்மமா இருக்கும். இன்னைக்கு அந்த ஒரு கர்மத்தை போக்குறதுக்கு வேண்டி மனுஷங்க எதை வேணாலும் செய்யறாங்க. அந்த கர்மம் யாராவது ஒருத்தன் வந்து சொல்லுவான், உன் வீட்டுல இப்படி ஒரு கர்மம், இந்த பிள்ளை பிறந்ததுனால உங்க வீட்டுல எல்லாமே அழிஞ்சிட்டு இருக்கு, என்ன போக்கு வழி? எவனா ஒருத்தன் சொல்லுவான், அவனை கொன்னு போட்டுரு, அப்போ உங்க வீட்டுல மறுபடியும் செல்வம், செல்வத்துக்கு வேண்டி பிள்ளைகளை கொல்லுற காலம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, பாவம் எந்த அளவுக்கு போய் நிற்குதுன்னு பாருங்க. இல்லை ஏதாவது ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்து நீ ஒரு நரக பலி போட்டுரு அப்படின்பா. அது அதெல்லாம் பாவம். அதாவது மனுஷனுடைய ஜீவனை தேவன் அல்லாம இன்னொரு மனிதன் எடுக்கிறது அது நல்லதில்லை. கடவுளுக்கு மட்டும்தான் மனுஷனுடைய ஜீவன்களை எடுக்கிறதுக்கு அதிகாரம். எந்த மனுஷனுக்கும் மனுஷனுடைய பாவம், இவைகளெல்லாம் பாவம். இப்படிப்பட்ட பாவம் பெருகிறதுனால உலகத்துல எவ்வளவு பெரிய கொடூரங்கள், பிரச்சனைகள் நடந்து நம்ம உணர மாட்டேங்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். பாவமும் பாவத்தின் தண்டனை நம்ம உணர மாட்டேங்கிறோம். கர்த்தர் நல்லது. பிரியமான தேவ பிள்ளைகளே, இதை கவனிக்கிற நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளையானால் உங்களுடைய ஆவிக்குரிய லெவல் இல்லை அளவு, நீங்கள் எந்த அளவில் இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நான் வந்து அப்புறமா மாறிக்கிறேன் பாஸ்டர், சில உங்ககிட்ட ஜெபம் பண்ணுங்க அப்படின்னா, நான் இப்போ ஜெபம் பண்ணலை, நான் இன்னொரு நாள் ஜெபம் பண்ணுவேன், அப்போ நீங்கள் பாருங்க நான் எப்படி ஜெபத்தில் ஏறுவேன்னு பாருங்க. நிச்சயமா சொல்கிறேன், இப்போ ஜபிக்காத நீ இன்னொரு காலத்தில் நீ ஜபிக்கவே மாட்ட, உன்னால ஜபிக்க முடியாது.
நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன நான் இப்ப இப்படி இருக்கேன், கொஞ்ச நாள் கழிஞ்சு பாருங்க நான் எப்படி வர்றேன்னு பாருங்க. ஏன் மனம் திரும்புதல் கொஞ்ச நாளுக்கு அல்ல, உடனே மனம் திரும்பினார்கள் தான் பைபிள் இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்க அப்போஸ்தலர் நடபடிகள் ரெண்டாம் அதிகாரம் வாசிக்கும் பொழுது பேதுரு அந்த பலத்த காற்று அடிக்கிற இந்த சத்தத்தை கேட்ட உடனே எல்லாரும் அக்கினியின் அந்நிய பாஷைகளை பேசி தேவனை, வெவ்வேறு பாஷைகளை பேசி தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் பேதுரு எழும்பி நின்று மற்ற ஜனங்களை பார்த்து, யூதரே, யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற பதினாலாவது வசன ஜனங்கள், நீங்கள் எல்லோரும் அறிந்து கொள்வீர்களாக, வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு பிரசங்கத்தை பேசுறார். அந்த பிரசங்கத்தை கேட்ட ஜனங்கள், முப்பத்தி ஏழாவது வசனம், பேதுருவனுடைய அந்த பிரசங்கத்தை கேட்ட ஜனங்கள், இதை கேட்ட இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்தில் குட்ட குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பார்த்துங்க, அந்த இடத்துல அவங்க மனம் திரும்புதல் உடனே வந்துச்சு. கேட்ட உடனே அவங்க கேட்குறாங்க, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதான் மனம் திரும்புதல், அதான் மனம் திரும்புதல். பவுலை ஆண்டவர் சந்திக்கிறார். பவுல் வந்து எவ்வளோ பெரிய மனுஷன், கமாலியலுடைய பாதத்துல படிச்சவர், அவ்வளோ அறிவுள்ளவர், அவ்வளோ ஞானம் உள்ளவர், அவ்வளோ பெரிய பணக்காரர், அந்தஸ்து உள்ளவர். அவரை ஆண்டவர் தொட்ட உடனே ஆண்டவர்கிட்ட அவரு போயிருந்தோம், ஆண்டவரே நான் அப்புறமா வரேன், இப்ப என்ன விட்டுருங்க, இப்ப என்ன விட்டுருங்க அப்படின்னு. இல்லை இல்லை, உடனே மனம் மாறிட்டார், உடனே மனம் மாறிட்டார். கந்தைகாவனுடைய மந்திரியை பாருங்க, வாசிக்கிறார், நியாயப்பிரமாணங்களை வாசிக்கிறார். அவருக்கு சந்தேகம், இது என்னை பத்தி சொல்லுதா இல்ல யாரை பத்தி சொல்லுது இது? உடனே பிலிப்பு விளக்கி கொடுக்கிறார். விளக்கி விளக்கி கொடுத்த உடனே அதை கேட்ட உடனே ஒரு மனம் திரும்புதல், அப்படியா, இப்படி இருக்கிறதா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது எங்க வரைக்கும் போயிருக்குன்னா, அந்த இடத்துல ஞான ஸ்நானம் எடுக்கிற அளவிற்கு பிலிப்பு அந்த இடத்துல பேசி இருக்கிறார். ஞான ஸ்நானம் வரைக்கும் அந்த இடத்துல பேசி இருக்கிறார். அந்த அளவுக்கு பிலிப்பு அந்த இடத்துல பேசி கந்தைக மந்திரிய கர்த்தருக்குள்ள வழி நடத்துறார். மனம் திரும்புதல் என்பது நாளைக்கு நல்ல மனம் திரும்புதல் இன்னைக்கு உள்ளது. இன்னைக்கு நம்ம மாறணும், இப்ப மாறணும், அதான் மனம் திரும்புதல். அப்புறமா பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், ஒன்றும் கிடையாது. நாளைக்கு ஜெபிக்கலாம், நாளைக்கு நான் நல்லா ஆராதிக்கலாம், நாளைக்கு நமக்கு அல்ல அல்ல, இன்னைக்கு இன்னைக்கு உங்களுடைய மனம் திரும்புதல். பிரியமான தேவ பிள்ளைகளை, நாம் பிறக்கும் பொழுதே பாவிகளா பிறக்கிறோம்.
அது வந்து மரமா மாறி கனி கொடுத்துட்டு கனி கொடுத்துட்டு ரொம்ப மோசங்க. ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ரொம்ப மோசம், ரொம்ப மோசம். ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகள் புறஜாதிக்கும் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் இவர்களுடைய வாழ்க்கை விட புறஜாதிகனுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா. அந்த அளவுக்கு இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் எடுத்தேன், தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற அநேகருடைய வாழ்க்கையில ஏதோ அநேக பாவங்கள், ஏதோ அப்படின்னு அநேக பாவங்கள் அவர்களுக்குள்ள இருக்கு. ஆனா வெளியில தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். பிரியமான தேவ பிள்ளைகளை, பாவம் நம்மளை எங்கேயோ கொண்டு விட்டுருவோம். இதை பேசும்பொழுது ஒரு சில காரியங்களை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். சோதோம் கொமோரா பட்டணம், அவர்கள் செய்த பாவம் பெருகி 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 அந்த பாவம் அவர்களை எங்கே கொண்டு விட்டது தெரியுமா? அழிவுக்கு கொண்டு விட்டது. அந்த தேசமே அழிஞ்சு போச்சு. நோவாவின் காலம் பாவம் பெருகினதுனால தண்ணினால கர்த்தர் முழுமையும் அவனை அழிச்சிட்டான். ஆனா ஒரே ஒரு நோவா மட்டும் உத்தமனா இருந்ததுனால இந்த உத்தமனை கர்த்தரால் அழிக்க முடியலை. எப்படி ஒரு நீதிமானை நான் அழிக்கிறது? எப்படி நான் ஒரு நீதிமான அழிக்கிறது? இவ்வளவு பாவிகள் இருக்கிற இடத்துல எப்படி நான் ஒரு நீதிமான அழிக்கிறது? தேவன் அழிக்கல. நிறைய பேரை வேத புஸ்தகத்திலிருந்து நிறைய பேரை வேத புஸ்தகத்திலிருந்து சொல்ல முடியும், நிறைய பேரை சொல்ல முடியும். அவர்களுக்கெல்லாம் வேதத்தில் இப்படியெல்லாம் பாவத்திற்கு தண்டனை பெற்றிருக்கிறார்கள், தண்டனை அனுபவித்திருக்கிறார்கள், இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது என்று உண்மையானால் தெய்வ பிள்ளையே, நாம் சற்று நம்மை நிதானித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. அன்னைக்கு அவர்கள் செய்த பாவத்திற்கெல்லாம் இப்படி தண்டனைகள் வந்திருக்கிறது என்றால் நாம் செய்கிற பாவத்திற்கும் நிச்சயமாய் தண்டனை வரதாம் சொல்லும். அந்த தண்டனை வந்து சரி தண்டனை தானே பார்த்துக்கலாம், நான் அனுபவிச்சுக்கிறேன் நான் அனுபவிச்சுக்கிறேன். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளையே, ஒருவேளை இன்னைக்கு உனக்கு இருக்கிற இந்த பலத்துல நீ சொல்லலாம், நான் பார்த்துக்கிறேன், கர்த்தர் தண்டிச்சா என்னை தண்டிக்கட்டும், ஆண்டவர் என்னை தண்டிச்சா தண்டிக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன், இப்ப நீ சொல்லலாம். ஆனா அந்த தண்டனை வரும்பொழுது எப்படியாயிலும் இதிலிருந்து மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று நான் நீ நினைச்சிட்டு இருப்பேன். இது நான் ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகளுக்கு சொல்றேன், ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகளுக்கு சொல்றேன். பாவமும் தண்டனையும், புற ஜாதிகள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் தன் வாழ்க்கையில பாவம், அந்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடுறதுக்காக ஜனங்க ஓடுறாங்க. ஆனா ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகளுக்கு பாவத்திற்கு பிராயச்சித்தம் இயேசு என்று அறிந்தும் திரும்ப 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 அதே பாவத்திற்குள்ள நீ நின்றுட்டு இருக்க, அதே பாவத்திற்குள்ள நின்றுட்டு இருக்க, திரும்ப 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 நீ அதே பாவத்திற்குள்ள நின்றுட்டு இருக்க. என்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும்? என்னைக்கு நீ ஆண்டவருடைய சமூகத்துல உண்மையா ஓடி வர? என்னைக்கு நீ மாறுவா ஆண்டவரேன்னு சொல்லி என்னைக்கு நீ மார்ப திறந்து, அப்படியே உள்ளத்தை திறந்து, இருதயத்தை திறந்து அப்படி ஆண்டவரேன்னு சொல்லி எப்ப நீ வர? அப்படி நீ வர்றதுக்காக என் ஆண்டவர் காத்துட்டு இருக்கிறார், என் ஆண்டவர் காத்துட்டு இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதா? ஒரு விஷயம் கூட நான் சொல்றேன், நீ செய்து கொண்டிருக்கிற பாவங்களை உணர்ந்து இருதயத்தை கிழித்து, ஆண்டவரே நான் ஒரு பாவி, நான் ஒரு பாவி, எதற்கும் தகுதி இல்லை என்று சொல்லி இளைய குமாரனை போல நான் ஒண்ணுமே இல்லை, எல்லாத்துக்கும் ஒண்ணுக்கும் நான் தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்லி நான் செய்து கொண்டிருக்கிற பாவத்தை உணர்ந்து நீ எப்ப வர போற? உன் தகப்பன் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார், உன் தகப்பன் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார். இந்த நேரம்னா இந்த நேரம், இன்னைக்கு நான் இன்னைக்கு, இப்போனா இப்போ, இதை கேட்கிற நேரம்னா இப்போ ஆண்டவரே என்னை மன்னியும்னு சொல்லு. ஆண்டவரின் பாவத்தை மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார், வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆகையினால என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகள் செய்துட்டு இருக்கிற பாவத்திலிருந்து எந்த பாவமா இருக்கட்டும் கர்த்தருக்காக விட்டு, ஆண்டவருக்காக விட்டுட்டு அவருக்காக வாழ்வதற்கு நீங்கள் முன்னே கடந்து வாருங்கள். உங்க அந்த அந்த ஒரு வாழ்க்கை ஆரம்பியுங்கள், ஒரு புது வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பியுங்கள், ஒரு புது வாழ்க்கை ஆரம்பியுங்கள். நிச்சயமாய் என் தேவனாகிய கர்த்தர் உங்களை நிச்சயம் நிச்சயமாய் அவர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, நாளை தினத்தில் இதனுடைய மீதத்தை நாம் தியானிக்க போகிறோம். நாளைக்கும் சரியாக பத்தரை மணிக்கு நான் இந்த ஜெபத்தை, இந்த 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 கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பதற்காக நான் ஆன்லைனில் வருவேன். ஆகையினால எல்லா தேவ பிள்ளைகளும் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தேவனை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களை பாவத்தை மன்னிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதனுடைய தொடர்ச்சியை நீங்க பார்க்கணும்னா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நேற்றைக்கு உள்ளது முந்தானத்து உள்ளதை நீங்க பார்க்கணும்னா Calvary Church of God Pallickal அப்படின்னு நீங்க யூடியூப்ல அடிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இதனுடைய ரெண்டு நாள் தொடர்ச்சி உங்களுக்கு பார்க்கலாம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடுவோம். நல்ல பிதாவை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய வல்லமை உள்ள கரம் கூட இருக்கட்டும். சகல தடைகளை கர்த்தர் மாற்றும். பாவங்களை உணர்ந்து உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்க கர்த்தர் உதவி செய்யும். ஜீவனுள்ள தேவனுடைய கரத்திற்குள் முற்றிலுமாய் ஒப்பு தருகிறேன். விடுதலை தந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.